தம்பி ஐநூறுரூவா தான் இருக்கு. இந்த காலத்துல கூட சாமானம் வாங்கலா போய் சீனி மீச்ச பழம் வாங்கினாங்களே.
அடிக்கிற வெயில் அண்ணா வேற கடை கூட்டுட்டாரு. நம்ம கருத்த மட்டும் ஒருத்தையும் பார்க்க மாட்டாங்களே.
என்ன செய்கிற? ஃபோனில் டேட்டாவும் இல்லை, காசும் இல்லை. ஐம்பது ரூபா காசு தானே இருக்கு.
அண்ணா, எங்க கடை எங்க இருக்கு?
தம்பி, எதுக்கு கடை?
சீனி மீச்ச பழமும் வாங்க போறேன் அண்ணா.
சரி தம்பி, உங்கள்ட்ட இருக்கிற காசுக்கு குறைய சாமான் தான் தருவாங்க. எனக்கு இருக்கிற காசுக்கு கூட சாமான் தருவாங்க. டீலா?
இல்ல அண்ணா. போயிட்டு வாருங்க அண்ணா.
என்ன தம்பி போனவர் இன்னும் காணல?
அண்ணா, இந்த காசுக்கு சாமான் தர மாட்டாங்களாம் அண்ணா.
என்ன தம்பி ஆச்சு? இது யாருற காசு தம்பி? எங்க நம்மட ஐநூறுரூவா?
ஒரு அண்ணா இந்த காசை தந்துட்டு நம்மள காசை வாங்கி எடுத்துட்டார்.
யார் தம்பி அவர்? எங்க இருக்கிறார்?
வாங்க அண்ணா, காத்தன். இவரா இவரா? இல்ல இவரா இவரா? இல்ல இவர் தான், இவர் தான். இல்ல அவர் தான், அவர் தான்.
என்ன தம்பி ஆச்சு?
இல்லண்ணா ஒன்றும் இல்லண்ணா.